வணக்கம். இன்னைக்கு வீடியோல விருச்சிக ராசிக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி இருக்கும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல புதிய முயற்சிகள்ல சிலர் இறங்கி தொடங்கியிருப்பீங்க. சிலர் புதிய முயற்சிகளுக்கு பிளான் போட்டு தொடங்கலாம்னு இருப்பீங்க. அந்த தொடங்கிய முயற்சிகள் எப்படி போகும், தொடங்கலாம்னு இருக்கிற முயற்சி எப்படி நடக்கும், பல்வேறு விஷயங்கள்ல எடுத்த காரியத்தை ஜெயித்தே ஆகணும்னு ஒரு வைராகியத்தோடு செயல்படக்கூடியவர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். அப்ப உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படி இருக்குங்கிறதுலதான் ரொம்ப கவனமா இருப்பீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதிய முயற்சிகள்ல ஈடுபடுறவங்களுக்கு என்ன பலனை தரும்? வண்டி வாகனம் வாங்குறதுக்கு யோகம் இருக்கா? கலைத்துறையில் ஈடுபடுபவர்களுக்கு வெற்றி கிடைக்குமா? அரசியலில் மாற்றம் வருமா? தொழில் வியாபாரம் அடுத்த லெவலுக்கு போகுமா? தொடங்கிய பணிகள் பாதியில நிக்குது, அது தொடருமா? தொடங்கிய பணிகள் முழுமை பெறுமா? தொடங்கலாம் நினைக்கிற காரியங்கள் வெற்றி அடையுமா? திருமண வாழ்க்கை அமையுமா? திருமண வாழ்க்கையில் இருந்த சிக்கல் தீருமா? குழந்தை பாக்கியம் இல்லாத நிலைமை சரியாகுமா? குழந்தை பாக்கியம் கிடைக்குமா? குழந்தைகளுக்கு திருமண வயதில் இருக்கவங்களுக்கு திருமணம் செய்து வைக்க முடியுமா? இதெல்லாம் தான் விருச்சிக ராசிக்கான கேள்வி. இது அனைத்துக்குமே ஒன் பை ஒன் நம்ம இந்த வீடியோல பலன்களை பார்த்துருப்போம். இப்ப நாம இந்த வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறோம் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. அப்பதான் வீடியோவை யூடியூப் தன்னோட ஃபார்முலா படி மத்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்துக்கும் போய் காமிக்கும். இந்த வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணணும்னாலும் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் வழியா நீங்க ஷேர் பண்ணலாம். விருச்சிக ராசியில் இடம்பெற்றக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா விசாக நட்சத்திரத்தின் நான்காம் பாதம், அனுச நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதம், கேட்டை நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதம். இதை கொண்டது விருச்சிக ராசி. விருச்சிக ராசியின் அதிபதி செவ்வாய். இங்கே நீச்சம் பெறும் கிரகம் சந்திரன். அப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறக்கும் பொழுது முக்கிய கிரகங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு நான்காம் இடத்தில் சனியும், ஐந்தாம் இடத்தில் ராகுவும், ஏழாம் இடத்தில் குருவும், உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்தில் கேதுவும் இருக்கக்கூடிய அமைப்பில் இந்த ஆண்டு பிறக்குது. இந்த ஆண்டு பிறந்த உடனேயே துவக்கத்திலேயே மூன்று கிரக பயிற்சிகள் இருக்கு. நீண்ட கால கிரகங்களான குரு, ராகு, கேது, சனி, இந்த நாலு கிரகங்களின் பயிற்சியுமே அடுத்தடுத்த மாதங்களில் இருக்கு. முதல்ல சனி பயிற்சி மார்ச் இருபத்தி ஒன்பது நடக்குது. அடுத்தது ராகு கேது பயிற்சி ஏப்ரல்ல, அதன் பிறகு குரு பயிற்சி மே மாதத்தில் நடக்குது. இந்த குரு பயிற்சி மே மாதத்துல நடக்குது. குரு ஏழாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்துக்கு போறார். அதாவது ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பயிற்சி ஆவார். ராகு கேது பயிற்சி ஏப்ரல் நடக்குது. அதுல வந்து கேது உங்களுக்கு பதினோராம் இடத்திலிருந்து பத்தாம் இடமான சிம்ம ராசிக்கு போறார். ராகு உங்க ராசிக்கு ஐந்தாம் இடமான மீன ராசியிலிருந்து நாலாம் இடமான கும்ப ராசிக்கு வருகிறார். சனி உங்கள் ராசிக்கு நாலாம் இடமான கும்பத்திலிருந்து ஐந்தாம் இடமான மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இப்ப குரு எட்டாம் இடத்திலிருந்து உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தை ஐந்தாம் பார்வையாக பார்ப்பார். ஏன்னா குருவிற்கு தான் இருக்கும் இடத்திலிருந்து ஐந்து, ஏழு, ஒன்பதாம் இடங்களை பார்க்கும் பார்வை உண்டு. அப்ப அஞ்சாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தையும், தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தையும், தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தையும் பார்ப்பார். சனி உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் அமர்ந்து தன்னுடைய மூன்றாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தையும், தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்களோட ராசிக்கு பதினோராம் இடமான கன்னி ராசியையும், தன்னுடைய பத்தாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான தனுசு ராசியையும் பார்க்கிறார். அப்ப இந்த இருக்கக்கூடிய இடம், பார்க்கும் இடம், இந்த தன்மைகள், இது விருச்சிகத்துக்கு என்ன மாதிரியான கிரகங்கள் என்ன மாதிரியான அமைப்புகளை தரும் அப்படிங்கிறத வச்சுதான் இந்த டீடைல்டு வீடியோவை நம்ம போட்டிருக்கோம், கணிச்சிருக்கிறோம். குடும்பத்துல சின்ன சின்ன சிக்கல்கள் வரும். அதை பெருசு பண்ணாம அப்பயே அதை சரி பண்ணி, அல்லது குடும்பத்தில் இருக்கிறவங்களோட கருத்து வேறுபாடு வந்தா அதை உட்கார்ந்து அப்பவே பேசி சரி பண்ணி கொள்வது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் குடும்பத்தில் பிரிவினை இல்லாமலும் குடும்பத்தின் நிம்மதியும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் குலையாமல் இருப்பதற்கும் மிகப்பெரிய ஒரு டிப்ஸ் இதுதான். எச்சரிக்கையான பாயிண்ட் ரெண்டு, அதுல ஒன்ன சொல்லிட்டேன். இன்னொரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, இந்த காலகட்டத்துல பொருட்கள் தொலைஞ்சு போலாம். விலை உயர்ந்த பொருட்கள், ஆபரணங்கள், வண்டி வாகனங்கள், பணம் இது போன்றவை தொலைந்து போலாம். அல்லது வாங்கிட்டு ஒருத்தர் இல்லைன்னு சொல்லலாம். அப்ப முறையாக யாரையாவது வச்சு கொடுக்கறது, அல்லது ஆன்லைன் வழியாக பணம் அனுப்புறது, செக்கோ டிடிஓ கொடுத்து பணம் டிரான்ஸ்ஃபர் பண்றது, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போலதான் எந்த ஒரு விஷயத்திலும் அவசரம் காட்டாமல் நிதானமான அணுகுமுறையாலும் ஒரு பொறுமையையும் கடைபிடித்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விருச்சிக ராசிக்கு சிக்கல் இல்லாத ஆண்டாக இருக்கும். இதெல்லாம் ஏன் சொல்றோம்னா, ஏழாம் இடத்தில் இருந்த குரு உங்கள் ராசியை மே மாசம் வரைக்கும் பார்ப்பார். அதன் பிறகு குரு எட்டாம் இடத்தில் போய் மறைந்து விடுவார். மறைந்த குரு அங்கிருந்து பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தை பார்ப்பார். விரயஸ்தானத்தை குரு பார்க்கும்போது செலவுகள் கட்டுக்கடங்காமல் இருக்கும். திட்டமிட்ட செலவுகளை விட திட்டமிடாத செலவுகள் அதிகமாக வரும். அப்ப அதுல இருந்து எப்படி விடுவிச்சுக்கலாம் அப்படின்னா, நீங்க ஒரு வீடு கட்டுறீங்க, அல்லது ஒரு பில்டிங் கட்டுறீங்க, வீட்டை மாத்தி அமைக்கிறீங்க, புனரமைக்கிறீங்க, அல்லது வீட்டில் இருக்கும் நபர்களுக்கு ஒரு சுபகாரியம் செய்யலாம்னு நினைக்கிறீங்க, வீட்டுல ஒரு மங்கள காரியம் நடத்தணும்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கு நீங்க செலவுகள் செய்யலாம். ஒரு இடம் வாங்குறது, அல்லது சேமிப்பு அக்கௌண்ட் ஓபன் பண்ணி சேவிங்ஸ் அக்கௌண்ட் ஓபன் பண்ணி பணம் டெபாசிட் பண்றது, ஆர்டி டெபாசிட் பண்றது, இதையெல்லாம் செஞ்சுக்கலாம். ஏன்னா எட்டாம் இடத்தில் குரு வரும் பொழுது பண விஷயங்களில் வந்து கண்டிப்பாக சிக்கலை தரும், விரயங்களை தரும். அப்ப விரயங்களை இப்படி மாத்தி அமைச்சுக்கிட்டீங்கன்னா அந்த விரயம் பயனுள்ளதாக இருக்கும். அதுக்கு அடுத்தது எட்டாம் இடத்தில் இருக்கும் குரு தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். அந்த இரண்டாம் இடம்ங்கிறது தனுசு ராசி. அந்த தனுசு ராசியின் அதிபதியும் குரு. உங்களுக்கு தன காரகனும் குரு, தனஸ்தானாதிபதியும் குரு. அப்ப தனஸ்தானாதிபதி தனகாரகனான குருவை குரு பகவான் பார்க்கும் பொழுது மிகப்பெரிய வருமானம் வரும். அப்ப நீங்க ஒரு வீடு கட்டுறீங்கன்னா அதுக்கு இப்பயே அட்வான்ஸ் வாங்கி வாடகைக்கு விட்டுறலாம். ஒரு கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் கட்டுறீங்க, இவ்வளவு நாள் ஆள் வரலன்னா இப்போ ஆள் வருவாங்க. இந்த வருடத்தில் கண்டிப்பாக அதிலிருந்து வரக்கூடிய லாபம் அதிகரிக்கும். அந்த லாபத்தை நீங்க சேமிப்பாக சேமிக்கும் அமைப்பையும் தரும். நாலாம் இடத்தையும் குரு பார்க்கிறார் எட்டாம் இடத்துல இருந்து. அப்ப கண்டிப்பாக வீடு கட்டுறது, பில்டிங் கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இந்த அமைப்பும் ஏற்படும். நாலாம் இடம் சுகஸ்தானம். சுகஸ்தானத்தை குரு பார்ப்பதால் உங்களுக்காகவும் நீங்க சில செலவுகள் செய்வீங்க. உங்களுக்கு ஒரு ஆடை வாங்குறது, ஆபரணம் வாங்குறது, நீங்க ஓட்டுறதுக்கு ஒரு நல்ல வண்டி வாங்குறது. இவ்வளவு நாள் எவ்வளவு பணம் இருந்தாலும் இருக்கிற வண்டியை போதும்னு இருந்தவங்க சரி நம்மளும் ஒரு நல்ல வண்டி, பாதுகாப்பான வண்டி அல்லது பழைய வண்டி இருக்குன்னா அதை கொடுத்துட்டு புதுசு வாங்குறது, இந்த மாதிரி உங்களுக்காகவும் நீங்க கொஞ்சம் செலவுகளை செய்யக்கூடிய அமைப்பையும் இந்த குரு பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். சனி பகவான் உங்களோட ராசிக்கு அஞ்சுல அமர்ந்து உங்களோட ராசிக்கு அவர் ஏழாம் இடத்தை, பதினோராம் இடத்தை, இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். அவர் என்ன பலன்களை தருவார் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்திடலாம். இப்போ சனி அஞ்சுல அமர்கிறார் அப்படின்னா பூர்வ புண்ணியஸ்தானம். சனி பூர்வ புண்ணியஸ்தானத்துல அமரும் பொழுது உங்களுக்கு பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனை நீங்கும். வெளியூர்ல உங்களுக்கு ஒரு இடம் இருக்கு, அந்த இடத்த வேற ஒருத்தர் உரிமை கொண்டாடுறாருன்னா அந்த பிரச்சனையை நீங்க தீர்த்துக்கலாம். ஒருத்தர் உங்களோட இடத்துல ஒரு அடி இருக்கு, ஒரு இன்ச்சு இருக்குன்னு சொல்லிலாம் பிரச்சனை பண்ணுவாங்க. அதையெல்லாம் சரி செஞ்சு அந்த இடத்தை வேலி அமைக்கிறதோ அல்லது காம்பவுண்டு கட்டுறதையோ நீங்க இப்ப செஞ்சுக்கலாம். உங்களுக்கு பூர்வீக சொத்து வரணும்னா அது வரும். பூர்வீக சொத்தை பிரிவினை பண்ணிக்கணும், அதாவது பாக பிரிவினை உங்க உடன் பிறந்தவங்களோட செஞ்சுக்கணும்னா அல்லது உங்க சித்தப்பா பெரியப்பாவோட பகிர்ந்துக்கணும்னா அதையெல்லாம் இப்ப நீங்க செஞ்சுக்கலாம். சிக்கல் இல்லாம செஞ்சுக்க முடியும். அந்த விஷயங்கள்ல உங்களுக்கு பிரச்சனை தீர்ந்து சுமூகமான ஒரு நிலையை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நீங்கள் எட்டி விடலாம். ஃபேமிலி பிசினஸ் செய்யறவங்களுக்கும் இது சூப்பரா இருக்கும். ஏன்னா அஞ்சாம் இடத்துல சனி இருக்கும் பொழுது தொழில்காரகன் சனிங்கிறதுனால அவர் அஞ்சாம் இடத்துல இருந்தா இந்த பரம்பரையா ஒரு தொழில் செய்யறது, ஃபேமிலி பிசினஸ், அப்பாவோட பிசினஸ் அல்லது அண்ணன் தம்பிங்க உடன் பிறந்தவர்களோட சேர்ந்து செய்யக்கூடிய தொழிலாம் நல்ல வளர்ச்சி பெறும். சரி, அஞ்சுல இருக்கிற சனி மூணாம் பார்வையாக ஏழை பார்க்கிறார். அப்ப கண்டிப்பாக வாழ்க்கை துணையோடு ஏதாவது விரிசல் ஏற்பட வாய்ப்பு இருக்கும். வாழ்க்கை துணையோடு சிக்கல் ஏற்படலாம். அதெல்லாம் நம்ம பேச்சுவார்த்தையின் மூலம் தீர்த்துக்கிறது. விட்டு கொடுத்தவர்கள் கெட்டு போனதில்லைங்கிற அந்த ஒரு வரியை மனதில் வைத்துக் கொண்டு நடந்தால் வாழ்க்கை துணையோடும் சரி பிசினஸ் பார்ட்னரோடையும் எந்த கருத்து வேறுபாடும் இல்லாத ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு இருக்கும். பதினோராம் இடத்துல இருக்கிற கேது பத்தாம் இடத்துக்கு வரார். அப்ப தொழிலில் மாற்றம் ஏற்படலாம், வேலையில் மாற்றம் ஏற்படலாம், வியாபாரத்தில் ஒரு மாற்றம் ஏற்படலாம். எந்த மாற்றம் வந்தாலும் அது நம்மளோட வளர்ச்சிக்கு தான் வருதுன்னு நம்பி நீங்க ஏற்றுக்கொள்ளக்கூடிய அமைப்பை தரும். நான் ரொம்ப வருஷமா செய்யறேன், இப்ப எப்படி நான் இடையில விடுறது அப்படி இல்லை. நீங்க வரக்கூடிய வாய்ப்பு இதை விட சிறந்ததாக இருந்தால் இதை விட நீங்க அதுல மாறி அந்த தொழில், வியாபாரம், வேலையில் ஈடுபடுவது நல்லது. வெளிநாட்டுக்கு ட்ரைனிங் போறது, வெளிநாட்டுல வந்து ஒரு பிசினஸ் தொடங்குறது, வெளிநாட்டுல இருந்து ஏற்றுமதி அல்லது இறக்குமதி செய்யறதுக்கு இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கும். வெளிநாட்டு வேலைக்கு போறவங்களுக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கலன்னா இப்ப உறுதியாக கிடைக்கும். நீங்க முயற்சி பண்றீங்க ரொம்ப நாளா, இங்க சம்பளம் கம்மி, கொஞ்ச நாள் போய் அங்க வேலை பார்த்துட்டு வரலாம், அல்லது அங்க இருக்கிற டெக்னாலஜியை கத்துக்கலாம், அந்த கல்ச்சரை தெரிஞ்சிட்டு வரணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த வருடத்தில் அதற்கான வாய்ப்பு கிடைக்கும்.
ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணியஸ்தானம், குலதெய்வஸ்தானம். அந்த இடத்துல சனி பகவான் வருவதாலும் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி அன்னைக்கு அந்த இடத்துல ஆறு கிரக சேர்க்கை நடக்கிறதுனாலையும் சூரிய கிரகணம் ஏற்படுவதாலும் கண்டிப்பாக அந்த நாளில் நீங்க நவகிரக தோஷ சாந்தி பூஜையும் அந்த நாளில் சனி பிரீத்தி பூஜையும் செய்து கொள்வது அவசியம். இதெல்லாம் தனித்தனியா செய்ய முடியாதவர்கள் மகா ருத்ர வேள்வியில் கலந்து கொள்ளலாம். சனி பெயர்ச்சி பிரீத்தி பூஜையும் மகா ருத்ரவேள்வி பூஜையும் அந்த நாளில் சூரிய கிரகண தோஷ நிவர்த்தி பூஜையும் அந்த நாளில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அந்த நாளில் ஆறு கிரகம் உங்களோட ஐந்தாம் இடத்தில் வரும், சூரிய கிரகணமும் நிகழும். இதே போல ஒரு கிரக அமைப்பு தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல டிசம்பர்ல வந்துச்சு. அதன் பிறகுதான் கொரோனா தொற்று ஏற்பட்டு வாழ்க்கையில் பாதி பேரை முடக்கி வச்சது. ஆல்மோஸ்ட் எல்லோரையுமே முடக்கி வச்சது. இன்னும் பாதி பேர் அதுல இருந்து வெளியிலேயே வரல. அப்படிப்பட்ட ஒரு ஆறு கிரக சேர்க்கையும் சூரிய கிரகணமும் சேர்ந்தே வருது. அந்த நாளில் நீங்க அவசியம் சனி பிரீத்தி நவகிரக சாந்தி சார்பாக நடைபெறக்கூடிய அந்த மகா ருத்ரவேள்வி பூஜையில் கலந்து கொள்ளுங்கள். நவ கிரகங்களை கட்டுப்படுத்தக்கூடியவர் சிவபெருமான். அப்படிப்பட்ட சிவபெருமானுக்காக நடைபெறக்கூடிய அந்த யாகம், அந்த வேள்விக்கு பெயர் மகா ருத்ர வேள்வி. பிரம்மாண்டமான யாகசாலையில் பெரிய அளவில் பொருட்செலவில் அதிகப்படியான வேத விற்பனர்களை வைத்து செய்யக்கூடிய அந்த மகா ருத்ர வேள்வியை நானே முன்னின்று நடத்துகிறேன். அதனால ஒவ்வொரு நபரும் தவறாமல் கலந்துங்க, குடும்பத்தோடு கலந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு நபருக்கும் முன்பதிவு கட்டணம் நூத்தி அஞ்சு ரூபாய். உங்க பெயர், ராசி, நட்சத்திரம் செய்து கொள்வதற்கு நேரில் கலந்து கொள்ள இந்த நூத்தி அஞ்சு ரூபாய் மட்டுமே கட்டணம், வேறு எந்த கட்டணமும் இல்லை. டீட்டெயிலா இந்த பூஜைக்கு வர்றது எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்க முன்பதிவு செய்யறதும் அதுலயே பண்ணிக்கங்க. நம்ம குறிப்பிட்ட அளவுக்கு தான் முன்பதிவு எடுத்துக்குவோம், அதோட நிறுத்திடுவோம். ஏன்னா ஏற்கனவே முன்பதிவு தொடங்கி வேகமா நடந்துகிட்டு இருக்கு. அதனால உடனே முன்பதிவு செஞ்சிடுங்க. முன்பதிவு இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக அனுமதி இல்லை. ஏன்னா வரவங்களுக்கான ஏற்பாடுகள்லாம் செய்யணுங்கிறதுனால எவ்வளவு நபர்கள் வராங்கிறத உறுதியாக நம்ம உறுதி பண்ணிக்கணும். அதனால இப்பவே ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி பணம் செலுத்தி உங்க பெயர், உங்க குடும்பத்தில் இருக்க பெயர்களை எல்லாம் பதிவு செய்து நீங்க கண்டிப்பாக அந்த யாகத்தில் கலந்து கொள்ளுங்கள். அது சேலம் மாவட்டத்துல தலைவாசல்ல இருக்க உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில தான் இந்த ஹோமம் ஏற்பாடு செஞ்சிருக்கோம். பெரிய அளவுல இந்த ஹோமம் ஏற்பாடு செஞ்சிருக்கிறதுனாலையும் சனி பெயர்ச்சிக்கு சிறப்பு ஹோமம் இருக்கிறதுனாலையும் நீங்க அவசியம் வந்து கலந்து கொள்ளுங்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் விருச்சிக ராசியை சார்ந்த மாணவ மாணவிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஞாபக மறதியால ஐடி கார்டை வச்சுட்டு போறது அல்லது ஹால் டிக்கெட்டை விட்டுட்டு போறது, விளையாட்டு வீரர் வீராங்கனைகள் வந்து முக்கியமான ஒரு அனுமதி சான்றிதழ், கவர்மெண்டோட சர்டிபிகேட், இது மாதிரி எதையாவது ஒண்ணு அனுமதி கடிதம் எதையாவது நீங்க விட்டுட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பொறுத்தளவுல எந்த ஒரு விஷயத்திலையும் ஒரு முறைக்கு இரண்டு முறை நம்ம எல்லாம் எடுத்துக்கிட்டோமான்னு செக் பண்ணிட்டு அதை வந்து வெரிஃபை பண்ணிட்டு போறது நல்ல ஒரு பலனை தரும். விவசாயிகளை பொறுத்தளவுல தொடக்கத்துல விவசாய பயிர்கள்லாம் வந்து எதுவும் மந்தமா இருக்க மாதிரி இருக்கும், கவலையே படாதீங்க.
மே மாதத்திற்கு அப்புறம் உங்களோட பயிர்கள் நல்ல வளர்ச்சி காணும். உங்களோட பயிர்களிலிருந்து வரக்கூடிய அறுவடையும் சரி மகசூலும் திருப்திகரமாக இருக்கும். விவசாயத்தின் மீது நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் பிறக்கக்கூடிய ஒரு அருமையான காலம். கடந்த காலங்களில் ஏற்பட்ட கஷ்டமோ பண நஷ்டமோ அதையெல்லாம் ஈடுகட்டக்கூடிய ஒரு வருமானம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் விவசாயிகளுக்கு கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்தளவுல ரொம்ப நுணுக்கமான விஷயங்களை கூட ரொம்ப கவனமா செய்வீங்க. எல்லா விஷயத்திலையும் ஒரு புதுமையான அப்ரோச், ஒரு டிஃப்ரெண்ட் அப்ரோச்சை நீங்க வந்து இதுல மேற்கொள்றதுனால அரசியல்ல இவர் எப்படி இந்த மாதிரிலாம் செய்யறாரு, இந்த மாதிரி ஒரு யோசனை எனக்கு வரலையேன்னு எல்லோருமே ஆச்சரியப்படுவார்கள். உங்களோட அந்த டெக்னிக் வந்து பெரிய அளவுல மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகும். உங்களோட அமைப்புல உங்களுக்கு இருந்த தடைகள் விலகி நீங்க மீண்டும் அரசியலில் மிகப்பெரிய ஒரு உயர்ந்த இடத்திற்கு வருவதற்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பெரிய அளவில் உங்களுக்கு உதவியா இருக்கும். கலைத்துறையை சார்ந்த விருச்சிக ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கொஞ்சம் செலவுகள் அதிகரிக்கும். அப்ப எந்த ஒரு ப்ராஜெக்ட் செய்தாலும் எந்த ஒரு செலவையும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசிச்சு இது தேவையா தேவையில்லையா அப்படின்னு யோசித்து செய்வது சிறப்பு. உடனே ஒரு செலவு செய்யாம ஒரு நாள் தள்ளி போட்டு யோசிச்சு செய்யறதுனால உங்களுக்கு செலவுகளும் விரயங்களும் வீண் செலவுகளும் குறைக்கப்படும். அதனால வீண் செலவுகளை கட்டுப்படுத்தும் விஷயத்தில் மட்டும் கவனம் செலுத்தினால் இந்த ஆண்டு சிறப்பான ஆண்டாக உங்களுக்கு இருக்கும். இல்லத்தரசிகளை பொறுத்தளவுல எந்த ஒரு ரகசியத்தையும் யாரிடமும் சொல்லாமல், தேவையில்லாமல் யாரிடமும் பேசாமல் நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். நீங்க யாரிடமாவது ரகசியம்னு போய் அக்கம் பக்கத்துல சொன்னா அவர்கள் நாளைக்கு உங்களுக்கு பகைவர்களாக மாறும் பொழுது, எதிரிகளாக மாறும் பொழுது உங்களை தர்ம சங்கடத்துக்கு அந்த சூழ்நிலை ஆளாக்கிடும். அதனால ரகசியம்ங்கிறது ரகசியமாவே இருக்கணும். அனாவசியமாக யாரிடமும் சொன்னா அதுக்கு பேர் ரகசியம் இல்லை அப்படிங்கிறத மனதில் வைத்து செயல்படுங்கள். மற்றபடி குடும்பத்தில் மன மகிழ்ச்சியும் நிம்மதியும் உறுதியாக இருக்கும் ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கு இருக்கும். சலுகைகள், மானியங்கள், உதவிகள் எதையாவது மாற்றுத்திறனாளிகள் பெறணும்னு நினைச்சீங்கன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அது கிடைக்கும். அது கிடைக்குதுங்கிறதுக்காக நான் இதை பண்ணி கொடுக்குறேன், நான் உனக்கு உதவி செய்யறேன்னு யாராவது சொன்னா அவங்க சொல்றதை கேட்டுங்க. ஆனா அதற்காக அவங்களுக்கு பணம் கொடுக்கறதோ குறுக்கு வழியில் முயற்சி செய்வதோ கண்டிப்பாக கூடாது. நீங்க என்ன செலவுகள் செஞ்சு குறுக்கு வழியில முயற்சி பண்ணாலும் அந்த பணம் வந்து நஷ்டம் தான் ஆகுமோ தவிர அதனால எந்த காரியமும் உங்களுக்கு நடக்காது. அதனால நேர் வழியில் முயற்சி செய்யுங்கள். இந்த ஆண்டு உன்னதமான ஆண்டாக, உங்களுக்கு பல்வேறு வாய்ப்புகள் கிடைக்கும் ஆண்டாக, உங்களுக்கான உரிமைகள் கிடைக்கும் ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு இருக்கும். மொத்தத்தில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் விழிப்புணர்வோடும் பொறுமையோடும் செயல்பட்டால் சிறந்த ஆண்டாக இருக்கும். கடந்த ஆண்டில் தொடங்கிய பணிகள் பாதியில் நிக்குதுன்னா இந்த ஆண்டு நிறைவு பெறும். தொடங்கலாம்னு நினைத்த செயல்களை இந்த ஆண்டு தொடங்கலாம். விரிவுபடுத்தலாம்னு நினைத்த விஷயங்களை விரிவுபடுத்தலாம். மாற்றம் நிகழணும்னு நினைத்த விஷயங்களில் மாற்றத்தை பெறலாம். வெற்றி அடையலாம்னு நினைத்த விஷயத்தில் வெற்றி அடையலாம். இது எல்லாமே வரிசையாக உங்களுக்கு உறுதியாக நடக்கும்.
மகா ருத்ர வேள்வியில் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி கலந்து கொண்டு சனி பிரீத்தியும் நவகிரக தோஷ சாந்தியும் செய்து கொள்ளுங்கள். நிச்சயமான வெற்றி, நிரந்தரமான வெற்றி உறுதியாக விருச்சிக ராசியை சார்ந்த ஒவ்வொருவருக்கும் இருக்கும். இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோவுமே அப்பதான் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். மீண்டும் இதே போல் சிறந்த இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.